அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். உள்ளம் தொடும் உண்மை கதைகள் வரிசையில் ஐந்தாவது கதையை கேட்போம். இவ்வுலகில் கடவுள் இல்லை என்று பலர் கூறினாலும் அவர்களையும் பாதுகாத்து வாழ வைப்பவர் அவரே. இன்று ஹென்றி என்ற மருத்துவரின் கதையை கேட்போம். ஹென்றி ஒரு புகழ்பெற்ற மருத்துவர். கடவுள் பக்தி சிறிதும் இல்லாதவர். அவருடைய உயர்ந்த நிலைக்கு அவருடைய திறமையும் கடின உழைப்புமே காரணம் என்று நம்புபவர். இவருக்கு ஜார்ஜ் என்கிற நண்பர் ஒருவர் இருந்தார். இவரோ மிகவும் கடவுள் பக்தியுள்ளவர். மருத்துவர் ஹென்றியும் ஜார்ஜும் அடிக்கடி சந்தித்து பேசிக்கொள்வார்கள். அப்படி சந்திக்கும் போதெல்லாம் ஜார்ஜ் இயேசுவை பற்றி அதிகமாக சொல்லுவார். இயேசுவை நம்பினால் மட்டுமே பரலோகம் செல்ல முடியும் என்று புரியும்படி எடுத்துச் சொல்வார். ஆனால் ஹென்ரியோ சில நேரங்களில் அமைதியுடன் கேட்பார், சில நேரங்களில் சிரித்து கேலியும் செய்வார். என்னுடைய திறமையினால் சிறப்பாக என் தொழிலை செய்து வருகிறேன், இதற்கும் கடவுளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று கர்வத்துடன் பதில் கொடுப்பார். ஒரு நாள் ஜார்ஜ் மருத்துவர் ஹென்ரியிடம், இயேசுவை பற்றி பேசுவது உனக்கு கேலியும் கிண்டலுமாக இருக்கிறது. அதனால் இனி நான் இந்த காரியங்கள் பற்றி உன்னுடன் பேசப்போவது இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் உனக்கு சொல்லுகிறேன். என்றாவது ஒரு நாள் உனக்கும் ஆபத்தான நேரம் வரும். அந்நேரத்தில் இயேசுவை கூப்பிட மறந்து விடாதே. எப்பொழுது நீ கூப்பிட்டாலும் உனக்கு உதவி செய்ய அவர் காத்திருப்பார். இதை உன் நினைவில் வைத்துக்கொள் என்று கூறி சென்று விட்டார். மருத்துவர் ஹென்ரியோ கேலியாக சிரித்து கொண்டார். நாட்கள் கடந்து சென்றன. மருத்துவர் ஹென்றி அவருடைய தொழிலில் வேகமாக முன்னேறி தலை சிறந்த மருத்துவர் என்று பெயரும் புகழும் பெற்றார். பணமும் அளவில்லாமல் சேர்ந்தது. கடவுளை பற்றி நினைப்பதற்கு கூட அவருக்கு நேரமில்லாமல் போயிற்று. இந்த தருணத்தில் ஒரு நாள் இரவு ஹென்றி தன் பணிகளை முடித்து களைப்புடன் வீட்டிற்கு வந்து சீக்கிரமே தூங்கச் சென்று விட்டார். ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது வீட்டின் கதவை யாரோ தட்டினார்கள். தூக்கம் கலைந்துவிட சலிப்புடன் கதவை திறந்து பார்த்தார். வாசலில் ஒரு சிறு பெண் நின்று கொண்டிருந்தாள். ஹென்ரியை பார்த்தவுடன், ஐயா, என் அம்மா மிகவும் உடல் சுகமின்றி இருக்கிறார்கள். இந்த சீட்டில் எழுதியிருக்கும் மருந்தை உடனே அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். தயவு செய்து எனக்கு உதவுங்கள் ஐயா என்று கெஞ்சும் குரலோடு பேசினாள். ஆனால் ஹென்ரியோ நல்ல தூக்கத்தை கெடுத்து விட்டாளே என்ற வெறுப்புடன் அந்த சீட்டை வாங்கி பார்த்தார். வேகமாக வீட்டிற்குள் சென்று மேசையிலிருந்த ஒரு மருந்து பாட்டிலை எடுத்து கொடுத்தார். சிறுமியும் நன்றியுடன் அதனை பெற்றுக்கொண்டு வேகமாக வீட்டிற்கு ஓடினாள். அவள் சென்ற சிறிது நேரத்தில் மருத்துவர் ஹென்ரியின் இருதயத்தில் ஏதோ ஒரு தவறு செய்தது போன்ற உணர்வு தோன்றியது. வேகமாக அதே மேசைக்கு ஓடிச் சென்று பார்த்தார். அப்பொழுதுதான் அந்த சிறுமிக்கு அவர் தவறான மருந்தை கொடுத்தது புரிந்தது. கொடிய நச்சு மருந்து. அவருக்கு இதயமே நின்றுவிடும் போல் இருந்தது. ஐயோ, அந்த சிறுமி யாரென்றே எனக்கு தெரியாதே என்று புலம்பியவராய் வீட்டை திறந்து வெளியே ஓடிச் சென்று சுற்றுமுற்றும் பார்த்தார். சுற்றிலும் ஒரே இருட்டாக இருந்தது. இதற்குள் அந்த தாய் நான் கொடுத்த மருந்தை குடித்துவிட்டால் என்று அவர் நினைக்கும் போதே அவருக்கு வியர்க்க ஆரம்பித்தது. உடலெல்லாம் நடுங்கியது. திடீரென்று அவருடைய நண்பன் ஜார்ஜ் சொன்ன கடைசி செய்தி நினைவுக்கு வர உடனே முழங்கால் படியிட்டு பதற்றத்தோடு, இயேசுவே, அந்த தாய் நான் கொடுத்தனுப்பிய மருந்தை குடிக்காதபடி தடுத்து இந்த இக்கட்டான நேரத்தில் எனக்கு உதவி செய்யும் என்று ஒரு குழந்தையைப் போல ஜெபித்தார். இப்படி ஹென்றி முழங்கால் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கும் போதே மீண்டும் கதவு தட்டப்படும் சத்தம் கேட்டது. ஓடி சென்று கதவை திறந்து பார்த்தார். அங்கே மீண்டும் அதே சிறுமி கையில் உடைந்த பாட்டிலுடன் கண்ணீருடன் நின்று கொண்டிருந்தாள். அவரால் நம்பவே முடியவில்லை. அவளோ மருத்துவரை பார்த்து, ஐயா, தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள். அம்மாவின் உயிரை காப்பாற்ற நீங்கள் கொடுத்த மருந்தை வேகமாக எடுத்துச் சென்றதால் வழியில் கல் தடுக்கி கீழே விழுந்து விட்டேன். மருந்து பாட்டிலும் உடைந்து விட்டது. தயவு செய்து வேறு மருந்து கொடுப்பீர்களா? இதை கொடுக்காவிட்டால் என் அம்மா உயிர் பிழைக்க மாட்டார்கள் என்று அழுது கொண்டே கூறினாள். அதே நேரத்தில் மருத்துவரின் கண்களிலும் கண்ணீர் வடிந்தது. அந்த சிறு பெண்ணை தூக்கி அணைத்தவராய் சரியான மருந்தை எடுத்து கொடுத்தார். அவரும் அந்த சிறுமியுடன் சென்று அந்த தாய்க்கு மருத்துவ உதவியும் செய்தார். அந்த தாயும் பிழைத்து கொண்டாள். முழங்கால் படியிட்டு கூப்பிட்ட நேரத்தில் சிறுமி சென்ற வழியில் ஒரு கல்லை கட்டளையிட்ட ஆண்டவராகிய இயேசுவுக்கு கண்ணீரோடு நன்றி கூறினார். இத்தனை காலங்கள் கடவுள் தேவையில்லை என்று புறக்கணித்து வாழ்ந்திருந்தாலும் அவற்றை நினையாமல் கூப்பிட்ட நொடி பொழுதில் உதவி செய்த அந்த நல்ல தெய்வத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார்.